நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் முன்னிலை வைத்த பெரியார் திராவிடர் கழகம், நாம் தமிழர் கட்சி, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மனிதநேய மக்கள் கட்சி, Popular Front of India, Social Democratic Party of India, இந்திய தௌஹீத் ஜமாத், ஜமாத்துல் உலமா சபை போன்ற அமைப்புகளுக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய அருமை தலைவர் பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் கொளத்தூர் மணி அவர்களுக்கும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் JS Rufai அவர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எனது அண்ணன் சீமான் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றிய சிறுபான்மை அறக்கட்டளை சம்சுதீன் அவர்களுக்கும், எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருந்து கொண்டிருக்கும் எங்களுடைய அரசியல் நெறியாளர் வேங்கை சுசே இப்ராஹிம் அவர்களுக்கும், இன்னும் எம்மோடு களமாடி கொண்டிருக்கும் அனைத்து தோழர்களுக்கும், இந்த மேலப்பாளையம் மண்ணிலே எமக்கு உதவியாக இருந்த மனிதநேய மக்கள் கட்சி தோழர்களுக்கும், சிறுபான்மை உதவி அறக்கட்டளை தோழர்களுக்கும், நாம் தமிழர் கட்சியினுடைய தோழர்களுக்கும், இங்கே சிறப்பானதொரு மேடையை அமைத்து கொடுத்த தோழர்களுக்கும், சவுண்ட் சர்வீஸ் அமைத்து கொடுத்த ரகுமான் அவர்களுக்கும், இங்கே எமது நிகழ்விற்கு ஒத்துழைத்த காவல்துறையினருக்கும் உளவுத்துறையினருக்கும், அதே போல வெளிநாடு வாழ் சகோதரர்களுக்கும், எம்முடைய தோழர்கள் யமுனேஸ்வரம் சர்புதீன் அவர்களுக்கும், மேலப்பாளையம் மண்ணின் மைந்தன் அருமை சகோதரர் யூசுப் அவர்களுக்கும், இன்னும் எமக்காக உதவி செய்த அனைத்து தோழர்களுக்கும், காவல்துறையினருக்கும், மேடை ஒளி அமைத்து கொடுத்த அனைத்து தோழர்களுக்கும், எமதோடு களமாடிய அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.